ஆக்சுவலாக ஒரு கதை இருக்குது. ஒரு ஒருத்தர் வீட்டில் வந்து நிறைய எலி இருந்தது. அவர் ஃப்ரெண்டு சொல்கிறாராம், உன் வீட்டில் பூனை வள சரியாயிடும்னு சொல்லிட்டு. இந்த பூனையை அவரும் வளர்த்து டெய்லி பால் வைக்கிறாரு, டெய்லி சாப்பாடு வைக்கிறாரு, எல்லாம் சாப்பிட்டு தூங்கிறது, எலியை பிடிக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்டு சொல்கிறாராம், வீட்டில் பூனை வளர்க்க சொன்னால் வளர்த்தேன், ஆனால் எலி பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். சரி இந்த பூனையை விட்டுரு, நாளைக்கு நான் வேறு பூனையை கொண்டு வரேன், அது பிடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாராம். நாளைக்கு பூனையை கொண்டு வந்து விட்றாரு. அரை மணி நேரத்தில் வாயெல்லாம் எலியை கவிட்டு வெளியே வருது அந்த பூனை. எலியை பிடிக்காத பூனை கேட்குது இந்த பூனை கிட்ட, நானும் இத்தனை நாள் இந்த வீட்டில் தான் இருக்கேன், நான் எலி பிடிக்கவே இல்லை, நீ மட்டும் எப்படி எல்லா எலியும் அது கூட பிடிச்சேன்னு சொல்லிட்டு. அந்த பூனை வந்து அந்த எலியெல்லாம் கீழே துப்பிட்டு வாயில அந்த ரத்தத்தை தொடச்சி சொல்லிச்சான், பசின்னு. பசி பூனை எலி பிடிக்கும், பசி இல்லாத பூனைக்கு எலி முன்னாடியே ஒரு நாள் பிடிக்காது. நம்ம பசி பூனையா இல்லையான்றதான் இப்போ மேட்ரு. நம்ம பசி பூனையாக இருந்ததுன்னா எங்கே வேணால் ஸ்கில்ல கற்றுப்போம், நம்மளே லைஃப்பில் வளர்ந்துருவோம். நம்ம எவ்வளோ பசியோடு இருக்கோன்றது தான் மேட்ரு. ஆக்சுவலாக ஒரு கதை இருக்குது. ஆக்சுவலாக ஒரு கதை இருக்குது. ஒரு ஒருத்தர் வீட்டில் வந்து நிறைய எலி இருந்தது. அவர் ஃப்ரெண்டு சொல்கிறாராம், உன் வீட்டில் பூனை வள சரியாயிடும்னு சொல்லிட்டு. இந்த பூனையை அவரும் வளர்த்து டெய்லி பால் வைக்கிறாரு, டெய்லி சாப்பாடு வைக்கிறாரு, எல்லாம் சாப்பிட்டு தூங்கிறது, எலியை பிடிக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்டு சொல்கிறாராம், வீட்டில் பூனை வளர்க்க சொன்னால் வளர்த்தேன், ஆனால் எலி பிடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். சரி இந்த பூனையை விட்டுரு, நாளைக்கு நான் வேறு பூனையை கொண்டு வரேன், அது பிடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாராம். நாளைக்கு பூனையை கொண்டு வந்து விட்றாரு. அரை மணி நேரத்தில் வாயெல்லாம் எலியை கவிட்டு வெளியே வருது அந்த பூனை. எலியை பிடிக்காத பூனை கேட்குது இந்த பூனை கிட்ட, நானும் இத்தனை நாள் இந்த வீட்டில் தான் இருக்கேன், நான் எலி பிடிக்கவே இல்லை, நீ மட்டும் எப்படி எல்லா எலியும் அது கூட பிடிச்சேன்னு சொல்லிட்டு. அந்த பூனை வந்து அந்த எலியெல்லாம் கீழே துப்பிட்டு வாயில அந்த ரத்தத்தை தொடச்சி சொல்லிச்சான், பசின்னு. பசி பூனை எலி பிடிக்கும், பசி இல்லாத பூனைக்கு எலி முன்னாடியே ஒரு நாள் பிடிக்காது. நம்ம பசி பூனையா இல்லையான்றதான் இப்போ மேட்ரு. நம்ம பசி பூனையாக இருந்ததுன்னா எங்கே வேணால் ஸ்கில்ல கற்றுப்போம், நம்மளே லைஃப்பில் வளர்ந்துருவோம். நம்ம எவ்வளோ பசியோடு இருக்கோன்றது தான் மேட்ரு. ஆக்சுவலாக ஒரு கதை இருக்குது.